ஏன் இப்ப என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு என் முன்னாடி இப்படி மூஞ்ச தூக்கிட்டு வந்து நிக்கியா?
அது வேற ஒன்றும் இல்லைங்க, மருமவ இங்கிருந்து போய் ஒரு வாரம் ஆயாச்சு, இன்னும் வர மாட்டேங்கிறாளே, என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலானா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மள அவளை போவான்னு சொன்னோம், அவ இஷ்டத்துக்கு அவ கிளம்பி போனா. அதை மாதிரி அவளுக்கு என்னைக்கு வர தோணுதோ அன்னைக்கு வருவா. நீ கவலையை விட்டுட்டு சும்மா இரு.
இல்லைங்க, அக்கம் பக்கத்து வீட்டுக்கார எல்லாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாவ. ஒரே ஒரு மருமகளை வச்சு பார்க்க முடியல, இவ எல்லாம் ஒரு மனுஷியான்னு சொல்லியாவ.
அவிய சொல்லி அவ இவிய சொல்லி அவன் சொல்லிட்டு நீ எதையும் மனசுக்குள்ள போட்டு ஏத்திக்காத, புரியுதா? நம்ம வீட்டு கதை என்னன்னு நமக்கு தெரியும். இதை அடுத்த வீட்டிலலாம் சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ முதல்ல ஸ்ட்ராங் ஆயிரு, புரியுதா?
புரியுதுங்க, நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் யோசிக்கும் போது பயமா இருக்குங்க, பேசியே சாகடிச்சிருவாங்களோன்னு தோணுது.
நீ சும்மா இரு. நீ அதை இதையும் பேசிட்டு இருக்காத. நான் தோட்டத்தூர ஒன்று போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, வீட்டில் தனியா இருக்கவே ஒரு மாதிரி இருக்கு.
தனியா இருக்க ஒரு மாதிரி இருக்கா? டிவி இருக்கு, டிவியை பார்த்துட்டு இரு. வேற என்னத்த பண்றது?
நான் வேணா ரேவதிக்கு அம்மைங்க வீட்டுக்கு ஒரு டைம் போய் ரேவதியை போய் பார்த்துட்டு கூட்டிட்டு வரட்டாங்க.
ஏன் நீ ஏன் அவசரப்படியா?
இல்லைங்க, நம்ம பையன் வேற வெளிநாட்டில் இருக்கான், அவனுக்கு மனசுக்கு ஒரு மாதிரி தானே இருக்கும். அம்மா நம்ம பொண்டாட்டிய பேசி பேசியே மாமியார் சண்டை போட்டு விரட்டி விட்டுட்டான்னு தானே அவனுக்கும் தோணும்.
நம்ம பையனுக்கு நம்மளை பத்தியும் தெரியும், மருமகளை பத்தியும் தெரியும். அதனால நீ எதுவுமே யோசிச்சு போட்டு மனசுக்குள்ள குழப்பிக்காத, அவ வருவா.
இல்லை, சாயங்காலம் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா எப்படி?
சரி, சாயங்காலம் அப்ப நானும் வாரேன். ரெண்டு பேருமா போய் பேசி மருமகளை கூட்டிட்டு வருவோம், போதுமா?
ம் சரிங்க.
அதான் வரேன்னு சொல்லியாச்சு இல்லையா? இப்பவாது ஒரு வாட்டி சிரிக்கலாமே.
சரிங்க.
சரி, அப்புறம் நான் கிளம்பி போயிட்டு வரேனா?
ம் சரிங்க. எப்பா அவங்களும் வரேன்னு சொல்லிட்டாவ. தோட்டத்துக்கு போயிட்டு வந்தோன்னா முதல் வேலையை மருமகளுக்கு வீட்டுக்கு போய் கூப்பிடணும். ஆண்டி, ஆண்டி, மருமோதம் வந்துட்ட போல இருக்கே. ஏன் என்ன வரேம்மா? Hi aunty. என்ன ஆண்டி அப்படி பாக்குறீங்க? நாங்க யாருன்னு தெரியலையா? ஐயே, உங்களை தெரியாம இருக்குமாமா? ரேவதிக்கு மைனியாருவ தானே. வாங்கம்மா வாங்க. என் மரும வந்திருக்காளா? ஆமா ஆமா, பின்னாடி அண்ணன் நரவுல கூட வரா, இப்ப வருவா. வாங்கம்மா, நானே இன்னைக்கு சாயங்காலம் கிளம்பி வரலான்னு தான் நினைச்சேன். வாங்கம்மா வாங்க, உட்காருங்க. பரவாயில்ல ஆண்டி.
அவங்க வரட்டும்.
எப்படி இருக்கிறீங்க?
ஆ, வாங்க வாங்க, நல்லா இருக்கேப்பா, வாங்க வாங்க. பாத்தியலாக்கா, இப்போ கூட தங்கச்சியார நடுவில் விட்டு ரெண்டு அண்ணன் நடுறோம் பாடி கார்டு மாதிரிலே நிற்கிறானுவ. நீ சும்மா இருளுவ. பாடி கார்டோ காட் பாடியோ எதுவாக இருந்தா என்ன, எப்படியாவது இவளை நீங்க விட்டுட்டு தான் போகணும். ம், அதுக்கு தானே கூடவே வந்திருக்கோம், விடுவோமா நம்ம? மருமோள எப்படிமா இருக்கா? என்னம்மா போய் ஒரு வாரம் ஆயிட்டு. ஆ? என் அண்ணா அண்ணியெல்லாம் வந்திருக்காங்க. நீ அவங்க முன்னாடி வச்சு எங்க மேல ரொம்ப கேர் எடுக்கிற மாதிரிலாம் நீங்க பேச வேண்டாம், அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ரேவதி கொஞ்ச நேரம் இரு.
ரேவதி சும்மா இரு. எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்கேப்பா, வாங்க வாங்க உட்காருங்க. நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்கம்மா. பரவாயில்ல ஆண்டி, நாங்க நிக்கிறோம், நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, கொஞ்சம் பேசணும்.
பேசுவோம்ப்பா, எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுவோம். ஃபர்ஸ்ட் டீ குடிக்கிறீங்களா காஃபி குடிக்கிறீங்களா, என்ன வேணும் சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா.
மருமோள வீட்டுக்கு எல்லாரும் வந்திருக்காவ, போ, பார்த்துக்கிட்டே நிக்காத, எல்லாமே எடுத்துக்கிட்டு வா போ.
இங்க என்னதான் பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியல பார்த்துக்கிடுங்க. அடிக்கடி தங்கச்சி இங்க பிரச்சனை பிரச்சனைன்னு அங்க வந்துட்டு இருக்கா. அங்க வந்துட்டு அவ இருக்கிறதால வீட்டில் அம்மாவுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. போன இடத்துல அவ நல்லா தான் வாழலையோ எடுக்கலையோன்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காவ. அவளுக்கும் உங்களுக்கு எதனால பிரச்சனை வருதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்களாம் வந்ததுல இருந்து நீங்க எல்லாம் நல்லா தான் பேசுறீங்க எடுக்கிறீங்க, என்னதான் இந்த வீட்டில் பிரச்சனை?
இதை நீ உங்க தங்கச்சிட்டே கேட்டிருக்கலாமேப்பா.
அவளும் சில காரணங்களை சொல்றா. அதான் ரெண்டு சைடும் பேசி ஒரு முடிவு நல்ல முடிவா எடுப்போம்னு நாங்களே இங்க வந்தோம்.
இழுவ டீ காஃபி ஏதாவது தந்தா எப்படியோ ரேவதி தான் போய் போடுவா. ம், பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கேட்கணுன்னா எத்தனை நாள் நம்மக்கிட்ட வாங்கி குடிச்சிருப்பா. ம், சரிக்கா.
ஷூ.
என்ன செல்வா சுச்சு உச்சுன்னு சொல்லியா? ஷூவை கலட்டாம போட்டுட்டு வந்திருக்காங்க போல, அதான் ஷூ ஷூன்னு சொல்லியாவ. நானும் போட்டுட்டு வந்துட்டேன்க்கா, அதை தான் காட்டி தரவன் நினைக்கேன்.
ஷூமா.
வாங்க ரெண்டு பேரும் போய் ஷூவை கலட்டிட்டு வருவோம்.
கொஞ்ச நேரம் பேசாம இருன்னு சொன்னேன் உமா.
ஓ ஓ ஓ, அந்த ஷூவா? இங்கே நடக்கிறத நான் உங்ககிட்ட சொல்லியேன்ப்பா. என் மேலே தப்பு இருந்ததுன்னா நீங்களே டைரக்டாக சொல்லிடுங்க. காலையில் 9 மணி வரை கிடந்து உறங்கிய, ஆ, 9 மணி ஆச்சே, நான் எழும்புறது ஒரு குற்றமா சொல்லு? அதை கூட விடு, அவளுக்கு பிடிக்குமேனு ஆசை ஆசையாக சமைச்சு வைப்பேன். சமைச்சு வச்சுட்டு எழுப்புறேன் பத்தியா, ஏன் என்ன தூக்கத்துலேருந்து எழுப்புனான்னு கேட்டு சண்டை போடியா. நான் அவளை எழுப்பி வேலையா செய்ய சொன்னேன்? எழும்பி சாப்பிட்டுட்டு நீ படு, அது சொன்னது ஒரு குற்றமாகி போச்சு. பக்கத்துல எல்லாம் சொல்லி வச்சிருக்கியா, என் மாமியார் கொடுமைப்படுத்தியா, அப்படி பண்ணியா இப்படி பண்ணியான்னு. என்னப்பா இது என்ன பேச்சு சொல்லலாம்? ஆமா ஆமா, அது கண்டிப்பா தப்பு தான். என்ன ரேவதி? அண்ணி குடிச்சக்கு ஒரு தண்ணி கூட தரல, இதுல வேற அண்ணியா?
என்னண்ணா இழுவ வந்ததுலேருந்து ஒரே கவுண்டரா கொடுத்துட்டு இருக்கியா? இவளை எப்படி விட்டுட்டு வருவாங்களா எப்படி? போக போக தெரியும்.
ஷூ.
இவன் ஒருத்தன் ஷூ செருப்புனி. உங்க தங்கச்சி முன்னாடி தானப்பா வச்சு சொல்லி, நீயே கேளாம். நான் என்ன கொடுமைப்படுத்திட்டேன்னு அவள்கிட்டயே கேளாம்.
என்ன ரேவதி, இதுக்கு நீ என்ன பதில் சொல்லியா? உங்க அத்தை சொல்றதெல்லாம் கரெக்டா தானே இருக்கு, கேட்கறதுக்கு நியாயமாவும் இருக்கு. ஆ, இதெல்லாம் தப்புனே நீ வீட்டுக்கு வரா?
என்ன நீ என்ன கூட்டிட்டு வந்து நீ ஏன் அவங்க முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்த பாக்குற?
அசிங்கப்படுத்துறாவ்ளா? இதுல என்ன அசிங்கம் இருக்கு? நீ அவங்க கிட்ட மரியாதையா மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேட்டுட்டு ஒற்றுமையா வாழக்கூடிய வழியை பாரு, புரியுதா? ஆமா ரேவதி, செல்வா சொல்றது கரெக்டு தான், புரியுதா?
அப்பாடா, விட்டுட்டு தான் வருவாவாக்கா. கன்ஃபார்மா? கன்ஃபார்ம். அதுவும் இல்லாம பியூட்டி பார்லருக்கு நீ போயிட்டு 2000 ரூபாயோ 3000 ரூபாயோ கொடுத்து நல்லா இருந்த முடியை சுருட்டி பறக்கி முன்னாடி வெட்டி எடுத்து நாசாக்குனப்பா. நான் அப்பவே சொன்னேன், அதெல்லாம் தேவையில்லாத செலவு பண்ணாதேன்னு. அதுக்கு என்கிட்ட சொல்லியா, என் வீட்டுக்காரன் சம்பாதிக்க நான் முடி வெட்டுறேன் உங்ககிட்ட கேட்டுட்டான்னு சொன்னா. சரி நீ எந்த ஆக்கிலையும் போனேன்னு நான் அதுக்கும் ஒன்றும் சொல்லலப்பா. இப்போ என்ன முடி வெட்டுறது முன்னாடி வருதுன்னு அடிக்கடி கையை வச்சு இப்படி வச்சு வச்சு விட்டுட்டு இருக்கா. இதை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரையும் உன் மருமகளுக்கு மண்டையில் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்காவ. ஐயோ ஏக்கா, ஒரே சிரிப்பா வருது. வந்துருங்க முறைக்கானுவ.
வசந்தி.
எங்க சாரிங்க. எங்க
உமா, அங்க என்ன நீ?
சாரிங்க, ஒன்றும் இல்லை. இதெல்லாம் இப்படி பண்ணாதேன்னு சொல்லியது ஒரு குற்றமாயி போச்சுப்பா.
ரேவதி, பேசின வரைக்கும் உன் மேலதான் ரேவதி தப்பா தெரியுது. நீ தான் இந்த வீட்டை கூட பொறுமையா ஒத்து போகணும், புரியுதா?
என்னன்னா ரெண்டு பேரும் விளையாடவா செய்றீங்க? உங்ககிட்ட கொஞ்சம் சொத்து கேட்டுட்டேனே ரெண்டு பேரும் பிளான் பண்ணி உங்க ஒய்ஃபோட பேச்சை கேட்டுட்டு இங்க வந்து என்ன விட்டுட்டா போறீங்க?
ரேவதி, முதல்ல இப்படி பேசுறத நிறுத்து. உன்னை எங்கேயும் விட்டுட்டு போகல, உன் புருஷன் வீட்டுல தான் விட்டுட்டு போறோம், புரியுதா? ஒழுங்கா இருந்து பேசி வாழ வேண்டிய வழியை பாரு.
அப்பாடா ரேவதி, சரி இருமா, அப்ப நாங்க வரட்டா? என்ன நீ ஜெயிச்சுட்டோங்கிற திமிர காட்டுறீங்களாக்கா? ஆமா, உன்னை உன் மாமியார் வீட்டுல கொண்டு விட்டுட்டோம் இல்லையா, அதுவே பெரிய சாதனை தானே ரேவதி. நாங்க வாரோம்.
இனிமேல் இந்த வீட்டுல இருந்து உன் மேல எந்த கம்ப்ளைண்டும் வராம பாத்துக்க ரேவதி. வா செல்வா.
என்ன என்ன அண்ணா? எப்பா எப்படியோ என்ன பாடுபட்டோ ஒரு வழியா என் மருமக வந்துட்டாப்பா. இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அப்பப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.